ஓம் சாந்தி. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்காரமுடைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சதோப்பிரதானம் ஆக வேண்டும் என்றால் பாபாவை அன்போடு நினைவு செய்யுங்கள். தங்கமாக மாற்றக்கூடிய சிவபாபா உங்களை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். பாபா கேள்வி கேட்குறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் எந்த ஒரு தாரணையின் மூலமாக புகழுக்கு தகுதியானவர்களாக ஆகிவிடுகிறீர்கள்? பாபா பதில் சொல்கிறாங்க, மிக மிக பணிவுடையவர்களாக ஆகுங்கள். எந்த ஒரு விஷயத்தின் அகங்காரமும் இருக்கக்கூடாது. மிகவும் இனிமையாக ஆக வேண்டும். அகங்காரம் வந்தால் எதிரியாக ஆகிவிடுகிறீர்கள். தூய்மையின் விஷயத்தின் மூலமாகத்தான் உயர்ந்தவர்களாக அல்லது கீழானவர்களாக ஆகின்றார்கள். தூய்மை இருக்கும் பொழுது மரியாதை இருக்கின்றது. தூய்மையற்ற நிலையில் இருக்கும் பொழுதுதான் அனைவருக்கும் தலை வணங்குகிறார்கள். அந்த தூய்மையற்றவர்கள் தூய்மையான தேவதைகள் முன்னாடி போய் தலை வணங்குறாங்க. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். பாபாவும் நாம் இந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றோம் என்று புரிந்து கொள்கின்றார். பக்தி மார்க்கத்தில் அநேக பெயர்களில் பலவிதமான சித்திரங்களை உருவாக்கி விடுகிறார்கள் என்பது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் பாரஸ்நாத்தை ஏற்றுக்கொள்வது போலாகும். அவருடைய மிகப்பெரிய கோவில் இருக்கின்றது, ஆனால் எதுவும் இல்லை. நான்கு நுழைவாயில்கள் இருக்கின்றன, நான்கு மூர்த்திகள் இருக்கின்றன. நான்காவதில் கிருஷ்ணரை வைத்திருக்கிறார்கள். இப்போது எதையாவது மாற்றி இருக்கலாம். கண்டிப்பாக பாரஸ்நாத் என்று சிவபாபாவைத்தான் சொல்ல முடியும். மனிதர்களை பாரஸ் புத்தி உடையவர்களாகவும் அவர்தான் மாற்றுகின்றார். எனவே முதன் முதலில் அவர்களுக்கு இதை புரிய வைக்க வேண்டும். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான். பின்னால் முழு உலகமும் இருக்கின்றது. சூட்சுமவதனத்தின் உலகம் எதுவும் இல்லை. பின்னால் லட்சுமி நாராயணன் அல்லது விஷ்ணு இருக்கின்றார். உண்மையில் விஷ்ணுவின் கோயில் கூட தவறாகும். விஷ்ணு நான்கு புஜங்களை உடையவராக இருக்கின்றார். நான்கு புஜங்களை உடைய மனிதர்கள் யாரும் இருப்பதில்லை. பாபா புரிய வைக்கின்றார், லட்சுமி நாராயணர் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களை ஒன்றாக்கி விஷ்ணுவின் ரூபத்தில் காட்டியிருக்கிறார்கள். லட்சுமி நாராயணன் இருவரும் தனித்தனியானவர்களாக இருக்கிறார்கள். சூட்சுமவதனத்தில் விஷ்ணுவுக்கு நான்கு புஜங்களை காண்பித்து விட்டார்கள். அதாவது இருவரையும் சேர்த்து நான்கு புஜங்களாக காமிச்சிட்டாங்கன்றார் பாபா. மற்றபடி அப்படி யாரும் இருக்கிறது கிடையாது அப்படின்றாரு. நான்கு கைகளிலும் சங் சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்றவர்களை கொடுக்கிறார்கள். அப்படி எதுவும் இல்லை. சக்கரம் கூட குழந்தைகளாகிய உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்றார் பாபா.
இப்படி வேறு யாரும் விஷ்ணுவின் அர்த்தம் வந்து புரிய வைக்கவே முடியாது. சிவபாபாவைத்தான் பகவான் என்று சொல்லப்படுகிறது. இருப்பவர் ஒருவர்தான். ஆனால் பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் அநேக பெயர்களை வைத்து விட்டார்கள். இப்பொழுது நீங்கள் அநேக பெயர்களை கூற மாட்டீர்கள். பக்தி மார்க்கத்தில் நிறைய ஏமாற்றம் அடைகிறார்கள், நீங்களும் அடைந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் ஒருவேளை கோவில் போன்றவற்றை பார்த்தீர்கள் என்றால் அதை பற்றி உயர்ந்தலும் உயர்ந்தவர் பகவான் பரமாத்மா, நிராகார பரம்பிதா பரமாத்மா என்று புரிய வைப்பீர்கள். ஆத்மா சரீரத்தின் மூலமாக ஓ பரம்பிதாவே என்று கூறுகின்றது. ஞானக்கடல் என்றும் சுகக்கடல் என்றும் அவருடைய மகிமை கூட இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் ஒருவருக்கு அநேக சித்திரங்கள் இருக்கின்றன. ஆனால் ஞான மார்க்கத்தில் ஞானக்கடல் ஒருவரே ஆவார். அவர்தான் பதித்த பாவனன், அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளலாக இருக்கின்றார். உங்களுடைய புத்தியில் முழு சக்கரமும் இருக்கின்றது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பரமாத்மா. நினைத்து நினைத்து சுகமடையுங்கள். அதாவது ஒரு பாபாவையே நினைவு செய்யுங்கள் அல்லது சிந்தனை செய்து கொண்டே இருங்கள். அப்போதும் உடலின் சண்டை சச்சரவு துன்பங்கள் நீங்கும். பிறகு ஜீவன் முக்தி பதவி அடையுங்கள். பாபாவின் மூலம் இந்த சுகத்தின் ஆஸ்தி கிடைக்கின்றது. தனியாக இதை அடைய முடியாது. கண்டிப்பாக ராஜ்யம் இருக்கும் அல்லவா? பாபா ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். சத்தியுகத்தில் ராஜா ராணி பிரஜைகள் அனைவரும் இருக்கிறார்கள். நீங்கள் ஞானத்தை பெற்று கொண்டிருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் சென்று உயர்ந்த குலத்தில் பிறவி எடுப்பீர்கள். நிறைய சுகம் கிடைக்கின்றது. எப்பொழுது அது ஸ்தாபனை ஆகிவிடுகிறதோ அப்போது மோசமான ஆத்மாக்கள் தண்டனை அடைந்து திரும்பி சென்று விடுகின்றன. அவரவருடைய பிரிவில் சென்று நின்றுவிடும். இவ்வளவு அனைத்து ஆத்மாக்களும் வருவார்கள். பிறகு அதிகரித்து கொண்டே இருக்கும். மேலிருந்து எப்படி வருகிறார்கள் என்பது புத்தியில் இருக்கணும். ஒரு இலைக்கு பதிலாக பத்து இலைகள் ஒன்றாக வர வேண்டும் என்பது கிடையாது. விதிப்படி இலைகள் வருகிறது. இது மிகப்பெரிய மரமாகும் அப்படின்றார் பாபா. முதலில் உயர்ந்திலும் உயர்ந்தவர் பகவான், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர், துக்கத்தை போக்கி சுகத்தை அளிப்பவர் அவர்தான் என்பதை புரிய வைக்க வேண்டும். நடிகர்கள் யாரெல்லாம் துக்கம் அடைகிறார்களோ வந்து அவர்கள் அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்றார். துக்கத்தை கொடுப்பவர் ராவணன் ஆவான். பாபா வந்திருக்கின்றார் என்று மனிதர்களுக்கு தெரியவில்லை. தெரிந்தால் தானே வந்து புரிந்து கொள்வார்கள். நிறைய பேர் புரிந்து கொள்கிறார்கள், பிறகு ஓடி விடுகிறார்கள். எவ்வாறு குளித்து கொண்டிருக்கும் பொழுது கால்கள் வழுக்கி விடுகிறது, பிறகு தண்ணீருக்குள்ளே சென்று விடுவது போலாகும். பாபா அனுபவம் வாய்ந்தார் அல்லவா? பாபா உங்களை பாற்கடலின் பக்கம் கொண்டு செல்கின்றார். ஆனால் மாயை என்னும் முதலை நல்ல நல்ல மகாரதிகளை கூட விழுங்கி விடுகிறது. வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே பாபாவின் மடியில் இருந்து இறந்து ராவணின் மடிக்கு சென்று விடுகிறார்கள். குழந்தைகளாகி உங்களுடைய புத்தியில் உயர்ந்திலும் உயர்ந்த பாபா இருக்கின்றார். பிறகு படைப்பை படைக்கின்றீர்கள். சூட்சுமவதனத்தின் வரலாறு புவியியல் ஒன்றும் இல்லை.
நீங்கள் சூட்சும வதனத்திற்கு செல்கின்றீர்கள், காட்சிகளை பார்க்கின்றீர்கள், அங்கே நான்கு புஜங்களுடையவரை பார்க்கின்றீர்கள். எனவே அது புத்தியில் அமர்ந்திருக்கிறது என்றால் கண்டிப்பாக காட்சி ஏற்படும். ஆனால் அந்த மாதிரி எந்த பொருளும் இல்லை, அது பக்தி மார்க்கத்துடைய சித்திரம் அப்படின்றார் பாபா. பக்தி மார்க்கம் முடிஞ்சதுன்னா அந்த படங்கள்லாம் இருக்காது. சொர்க்கத்தில் இந்த அனைத்து விஷயங்களையும் எல்லாம் மறந்துடுவீங்க. லட்சுமி நாராயணன் விஷ்ணுவின் ரெண்டு ரூபம் என்பது இப்பொழுது புத்தியில் இருக்குது. லட்சுமி நாராயணன் பூஜை என்பது சதுர்புஜ விஷ்ணுவின் பூஜையாகும். லட்சுமி நாராயணனின் கோவில் என்றாலும் சதுர்புஜ விஷ்ணுவின் கோவில் என்றாலும் விஷயம் ஒன்றே ஆகும். இருவருடைய ஞானம் வேறு யாருக்கும் இல்லை அப்படின்றார் பாபா. அது லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் தான் சொல்ல முடியும், விஷ்ணு ராஜ்யம் என்று சொல்ல முடியாது. சிவபகவானுடைய மகா வாக்கியம், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றேன், தன்னை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் யோக அக்னியின் மூலம் விகர்மங்கள் விநாசமாகும். விரிவாக புரிய வைக்க வேண்டும். இது கீதைதான் என்று சொல்லுங்கள். கீதையில் கிருஷ்ணரின் பெயரை மட்டும் போட்டுவிட்டார்கள். இது தவறாகும். அனைவரையும் நிந்தனை செய்து விட்டார்கள். ஆகையினால் பாரதம் தமோ பிரதானம் ஆகிவிட்டது. இப்போது கலியுக உலகத்தின் கடைசியாகும். இதனை தமோ பிரதான கலியுகம் என்று சொல்லப்படுகின்றது. யார் சதோ பிரதானமாக இருந்தார்களோ அவர்கள்தான் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்திருக்கிறார்கள். பிறப்பு இறப்பில் கண்டிப்பாக வந்தாக வேண்டும். எப்போது முழுமையாக எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறார்களோ அப்போது பிரம்மா பாபா முதல் நம்பரில் வரவேண்டியுள்ளது. பாபா அனைவருக்கும் கூறுகின்றார், தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் யோக அக்னியின் மூலம் பாவங்கள் நீங்கிவிடும். பாபா வந்து கருப்பிலிருந்து வெள்ளையாக எப்படியாவது அதை கற்றுத்தராரு. கிருஷ்ணனுடைய ஆத்மா விதவிதமான பெயர் ரூபங்களை எடுத்து வந்திருக்கும். யார் லட்சுமி நாராயணனாக இருந்தார்களோ அவர்கள்தான் எண்பத்தி நாலு பிறவிகளுக்கு பிறகு லட்சுமி நாராயணனாக ஆக வேண்டும். எனவே அவருடைய நிறைய பிறவிகளின் கடைசியில் பாபா வந்து பிரவேசமாகின்றார். பிறகு அவர் சதோபிரதானமான உலகத்திற்கு எஜமானராக ஆகின்றார். உங்களில் பாரஸ்நாத்தையும் பூஜை செய்கிறார்கள், சிவனையும் பூஜை செய்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு சிவன்தான் அப்படி பாரஸ்நாத்தாக மாற்றியிருப்பார். அவர் டீச்சர் வேண்டும் அல்லவா? அவர் ஞானக்கடலாக இருக்கின்றார். இப்போ சதோபிரதான பாரஸ்நாத்தாக வேண்டுமென்றால் பாபாவை மிகவும் அன்போடு நினைவு செய்யுங்கள். அவர்தான் அனைவருடைய துக்கத்தையும் போக்கக்கூடியவர். பாபா சுகம் கொடுக்கக்கூடியவர் ஆவார்.
பாபா வந்திருக்கின்றார் மலர்கள் நிறைந்த தோட்டமாக மாற்றுவதற்காக. பாபா தன்னுடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். நான் இந்த சாதாரண வயதானவரின் உடலில் பிரவேசமாகின்றேன். அவர் தன்னுடைய பிறவிகளை பற்றி தெரிந்திருக்கவில்லை. பகவானுடைய மகா வாக்கியம், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றேன். இது ஈஸ்வரிய பல்கலைக்கழகமாகும். குறிக்கோளே ராஜாராணி ஆவதுதான் என்றால் பிரஜைகள் கண்டிப்பாக வருவார்கள். மனிதர்கள் யோகம் யோகம் என்று நிறைய செய்கிறார்கள். அவர்கள் அடயோகங்கள்லாம் பண்ணுறாங்க. சன்னியாசி மார்க்கத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்து இந்த ராஜயோகம் கற்றுத்தர முடியாது. பாபாவின் யோகமே ஒரே முறையான யோகமாகும். என்னென்னா தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று மட்டும் கூறுகின்றார். இப்போ எண்பத்தி நாலு பிறவி முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு திரும்பி செல்லணும். ஆகினால தூய்மையாக ஆகணும். அதற்காக ஒரு தந்தை நினைவு செய்யுங்கள், மற்ற அனைத்தையும் விடுங்கள் அப்படின்றார் பாபா. பக்தி மாத்திரம் நீங்கள் பாட்டு வந்தீங்க, நாங்கள் உங்கள் ஒருவரிடத்துல தான் தொடர்பு இணைப்போன்னு பாடிட்டு வந்தீங்க. அப்போ கண்டிப்பாக அவரிடமிருந்து ஆசை கிடைத்திருக்கிறது அல்லவா? அரைக்கல்பம் சொர்க்கம், பிறகு நரகம், ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது. இவ்வாறெல்லாம் புரிய வைக்க வேண்டும். தன்னை தேகம் என்று புரிந்து கொள்ளாதீர்கள். ஆத்மா அழிவற்றதாக இருக்கின்றது. ஆத்மாவில்தான் அனைத்து நடிப்பும் அடங்கியுள்ளது. அதை நீங்கள் நடிக்கின்றீர்கள். இப்பொழுதும் சிவபாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் துன்பம் விலகிவிடும். சன்னியாசிகள் தூய்மையாகும் பொழுது அவர்களுக்கு எவ்வளவு புகழ் ஏற்படுகிறது. அனைவரும் தலை வணங்குகிறார்கள். எல்லாம் இந்த தூய்மையுடைய விஷயத்தில் தான் அந்த உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஆகிறாங்க. தேவதைகள் முற்றிலும் உயர்ந்தவர்களாவார்கள். சன்னியாசிகள் ஒரு பிரிவு தூய்மையாகிறார்கள். பிறகு அடுத்த பிறகு விகாரத்தின் மூலமாக தான் பிறக்கிறாங்க. தேவதைகள் சத்தியுகத்தில் இருக்காங்க. இப்போது நீங்கள் படிக்கிறீங்க, படிக்கவும் படிப்பிக்கவும் செய்கிறீங்க. சிலர் படிக்கிறாங்க, ஆனால் மற்றவங்க புரிய வைக்க முடியாது. ஏன்னா தாரணை ஆகிறது கிடையாது. பாபா சொல்வார், உங்களுடைய அதிர்ஷ்டத்தில் இல்லைன்னா பாபா என்ன செய்ய முடியும் அப்படின்றார். ஒருவேளை பாபா அமர்ந்து கொண்டு அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்தால் அனைவரும் உதவி பெற்று விடுகிறார்கள். அதை பக்தி மதத்தில் ஆசீர்வாதம் செய்கிறார்கள். சன்னியாசிகள் கூட அப்படி பண்ணுறாங்க. போயிட்டு எங்களுக்கு ஆண் குழந்தை வேணும், ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிறகு அவங்க அந்தமாரி சொல்லுவாங்க. இன்னும் பிறகு மாறி பெண் குழந்தை பிறந்தால் அது விதின்னு சொல்லுவாங்க. ஆண் குழந்தை பிறந்துடுச்சுன்னா அந்த சன்னியாசி ஆகா ஆகோன்னு அவங்க காலில் விழுந்துகிட்டே இருப்பாங்க. ஒருவேளை இறந்து விட்டால் பிறகு அழுது புலம்புவாங்க, குருவை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. குரு சொல்லுவார், விதி அப்படி தான் இருந்ததுன்னு சொல்லுவார். முதல்ல எதை ஏன் சொல்லன்னு கேட்பாங்க. யாராவது இறந்தவர் உயிர் விட்டால் இதுவும் விதி என்றுதான் என்று கூறுவார்கள். அதுவும் நாடகத்தில் இதெல்லாம் அடங்கியிருக்கின்றார் பாபா. ஆத்மா எங்காவது மறைந்து விடுகிறது. டாக்டரும் இவர் இறந்து விட்டார்னு புரிஞ்சுக்கிறாங்க. பிறகு உயிர் சரீரத்தில் பிரவேசமாகும். சிதையில் ஏற்ற பொருள் கூட இழுத்து விடுகிறார்கள்.
பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளாகி நீங்கள் மிகவும் பணிவுடலாக ஆகி நடந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கூட அகங்காரன்றது இருக்கக்கூடாது. கொஞ்சம் அகங்காரம் காட்டினீங்கன்னா விரோதம் அதிகமாகவும், அதனால் மிகவும் இனிமையானவர்களாக நடந்து கொள்ளணும் அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாரு, யாராவது எம்பி பாரதத்தின் ராஜயோகத்தை பிரம்மாகுமாரி குமார்களை தவிர வேறு யாரும் கற்றுத்தர முடியாது என்று உங்களுடைய மகிமை செய்ய வேண்டும். ஆனால் அந்த மாதிரி யாரும் இதுவரை செய்யலை. குழந்தைகள் மிகவும் புத்திசாலி அற்புதமானவர்களாக ஆக வேண்டும். இன்னார் இன்னார் எப்படி அவங்க வந்து உரையாடுறாங்க அதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும். சேவை செய்வதற்காக யுக்தியை பாபா வந்து கற்றுக் கொடுக்குறாரு. பாபா எப்படி முரளி நடத்தினாரோ அப்படியே துல்லியமாக கல்பம் கல்பமும் நடத்தி இருப்பார். நாடகத்தில் இது கூட அடங்கி இருக்குது. இப்படி அப்படி ஏன் அப்படின்லாம் கேள்வி எழுப்ப முடியாது. பாபா வந்து நாடகத்தின்படி என்ன புரிய வைக்க வேண்டியிருந்ததோ அதை புரிய வச்சுட்டே இருக்கேன். மற்றபடி மக்கள் வந்து அளவற்ற கேள்விகள்லாம் கேட்பாங்க. முதலில் மன்மனபாவ ஆகுங்கள் என்று சொல்லுங்கள் அப்படின்றார் பாபா. பாபாவை தெரிந்து கொள்வதன் மூலம் அனைத்தையும் தெரிந்து கொள்வீர்கள். தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்கிறார் பாபா. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சேவைக்கான யுக்தியை கற்றுக்கொண்டு அதிக புத்திசாலிகளாகவும் திறமையாளர்களாகவும் ஆக வேண்டும். தாரணை செய்து பிறகு மற்றவர்களையும் செய்ய வைக்க வேண்டும். படிப்பின் மூலம் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை தாங்களே உருவாக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கூட அகங்காரத்தை காட்டக்கூடாது. மிக மிக இனிமையாகவும் பணிவுடையவர்களாகவும் ஆக வேண்டும். மாயை எனும் முதலிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். வரதானம் கொடுக்குறாரு, நடந்து முடிந்து விட்டதை சிறந்த விதி மூலமாக அதை கடந்து சென்று நினைவு சொரூபமாக்கக்கூடிய பாஸ் வித் ஆனர் ஆவீர்களாக. பாஸ்ட் is past, நடந்தது நடந்து விட்டது என்பது ஆகத்தான் வேண்டியுள்ளது. காலம் மற்றும் காட்சிகள் எல்லாமே பாஸ், அதாவது கடந்து போய்விடும். ஆனால் பாஸ் வித் ஆனர், கௌரவத்துடன் தேர்ச்சி பெறுவராகி ஒவ்வொரு சங்கல்பம் அல்லது நேரத்தையும் பாஸ், அதாவது கடந்து செல்லுங்கள். அதாவது நடந்து விட்டதை சிரேஷ்ட சிறந்த விதி மூலமாக கடந்து செல்லுங்கள். நடந்து முடிந்ததை நினைவில் கொண்டு வந்து உடனே ஆஹா ஆஹா என்ற வார்த்தைகள் இதயத்திலிருந்து வெளிப்படட்டும். மற்ற ஆத்மாக்கள் உங்களது நடந்து முடிந்த கதை மூலமாக பாடம் கற்றுக்கொள்ளட்டும். உங்களது கடந்த காலம் நினைவு சுரூபமாகிவிட வேண்டும். அப்பொழுது கீர்த்தனை, அதாவது புகழ் பாடிட்டே இருப்பாங்க அப்படின்றார். ஸ்லோகன் சொல்கிறாரு, சுய நன்மைக்கான சிறந்த திட்டத்தை அமைத்தீர்கள் என்றால் உலக சேவைக்கான சகாஷ், அதாவது சக்தி கிடைக்கும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.